வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு குருவின் அருள் மொட்டு பாடல்களில் ஒரு பாடலை நாம் சிந்திக்கிறோம். சிவ சினம் தவிர்த்து வாழ்வோம் என்ற தலைப்பில் இப்பாடலை குரு அவர்கள் நமக்கு தந்திருக்கிறார். இல்லறத்தை ஏற்று தொண்டு கடமை இவை ஆற்றி வாழும் இருபால் நல் நண்பர்களுக்கு யான் எனது ஆய்வில் கண்ட நல்ல பயன் பெற்று வாழும் நடைமுறைக்கு தேவையான ஞான நெறி உங்களுக்கு நான் விளக்கி மகிழ்கின்றேன். எல்லையிலா ஆற்றலான இறைநிலையின் அருளால் நீங்கள் எத்தனையோ பிறவி தாண்டி இன்று இப்போ வாழ்கின்றீர்கள். வல்லமையும் ஒழுக்கம் உள்ள வளமுடைய குழந்தை வேண்டி வாழ்க்கையிலே சினம் தவிர்த்து வாழுங்கள், பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். சினம் தவிர்த்து வாழ்ந்தால் நல்ல குழந்தை, அறிவிலே திருவுடைய குழந்தை பிறக்கும் என்பதை குரு அவர்கள் இக்கவியில் தெரிவிக்கிறார். அதற்கு என்ன வேண்டும் என்று பார்த்தால், இல்லறத்தை ஏற்று தொண்டு கடமை இவை ஆற்றி வாழும். இல்லறத்தில் இருந்து கொண்டு தொண்டு மனப்பான்மையாகவும் ஐம்பெரும் கடமைகளை நாம் ஆற்றுபவர்களாகவும் இருந்தால் இருபால் மெய் அன்பர்கள், இருபால் ஆண் பெண் இருவருக்குமே அவரது அனுபவத்தை, அவர் ஆய்வில் கண்ட அந்த உண்மையை நமக்கு தெரிவிக்கிறார். நல்ல பயன் பெற்று வாழும் அந்த வாழ்க்கை நல்ல பயனுடைய வாழ்க்கையாக நமக்கு அமைய வேண்டும் என்று சொன்னால் நடைமுறைக்கு தேவையான தற்போது முற்கால அனுபவம், தற்கால சூழல் எதிர்கால விளைவு என்பதாக நாம் கணித்து கொண்டு இவ்வில்லறத்தில் இருந்து கொண்டு தொண்டையும் கடமையும் ஆற்ற ஞான நெறி உங்களுக்கு நான் விளக்கி மகிழ்கின்றேன். ஞான நெறி உங்களுக்கு விளக்கி மகிழ்கின்றேன். அவருக்கு எவ்வாறு அந்த ஞான நெறி அமைந்தது என்பதை நமக்கு தெரிவிக்கிறார். எல்லையில்லா ஆற்றலான இறைநிலையின் அருளால் அந்த இறைநிலையே உங்களை வழிநடத்தி செல்வதாக உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் நமக்கு அது அமைவதாக தொண்டு மனப்பான்மையாக யாரெல்லாம் இல்லறத்தில் இருக்கிறார்களோ அந்த தொண்டின் கடமை, ஐம்பெரும் கடமையை ஆற்றிக்கொண்டே தொண்டாற்றுபவர்கள் அனைவருக்கும் இந்த ஞான நெறி நமக்கு வழங்குவது எல்லையில்லா ஆற்றலான இறைநிலைதான். அந்த இறைநிலையே நம்மை வழிநடத்தி செல்வதாக இருக்கிறது. எத்தனையோ பிறவி தாண்டி இன்று இப்போ வாழ்கின்றோம். எத்தனையோ பிறவி தொடராக நாம் வந்திருக்கிறோம். ஆனால் இந்த பிறவியில் இந்த தொண்டும் கடமையும் நாம் ஏற்கும் போது அந்த இறையருளே நமக்கு உடனிருந்து வழிநடத்துவதாக இருக்கிறது. என் ஆய்வில் கண்ட உண்மை இதுதான் இந்த ஞான நெறி என்பதை கூறி, வல்லமையும் ஒழுக்கம் உள்ள ஒரு குழந்தையை நீங்கள் ஈன்றெடுக்க முயற்சி செய்தால் உங்களுடைய வாழ்க்கையிலே சினம் தவிர்த்துவிட்டு நீங்கள் வாழ்ந்தால் கருவிலே திருவுடைய குழந்தையை நீங்கள் காணலாம். அந்த குழந்தை அனைத்து ஐஸ்வர்யங்களையும் உடையவதாக, ஞான நெறி உடையதாக, இயல்பிலேயே தொண்டு மனப்பான்மை உடையதாக, கடமை ஆற்றுவதாக அது அமையும். அவ்வாறு நீங்கள் சினத்தை தவிர்த்துவிட்டு நீங்கள் இல்லறத்தில் தொண்டும் கடமையும் செய்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு அந்த இறைநிலையே இறைநிலை கருவிலே திருவுடைய குழந்தையை உங்களுக்கு தந்தருளும் என்பதாக கூறும் இக்கவியை இன்றைக்கு நாம் சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் நன்றி. இவ்விளக்கத்தை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் இக்கவிதந்த குருவுக்கும் நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.